மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி மற்றும் சோழவந்தான் பகுதிகளில் தலைமுறை தலைமுறையாக தென்னந்தோப்புகளில் காவல் பணியாற்றிய முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர் குடும்பங்கள் கூலி வழங்கப்படாமல் வேலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. கடந்த எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இத்தொழிலில் உள்ள இக்குடும்பங்களுக்கு ஒவ்வொரு காய் அறுப்பின் போதும் நூறு தேங்காய்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. தற்போது தோப்புகள் தனியார் நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டதால் வாழ்வாதாரம் இழந்துள்ளதாகவும் தோப்புகளில் இருந்து வெளியேற நிர்பந்திக்கப்படுவதாகவும் இக்குடும்பங்கள் வேதனை தெரிவிக்கின்றன.
நான் ஒத்தையில் தான் சாமி இருக்கேன். எந்த கூலியும் நான் வாங்கலை சாமி. நான் மரம் வச்சது தான் பாடுபட்ட காசு நான் பத்து ரூபா நான் வாங்கலை. தொழிலாளி போயிட்ட போய் என்ன வாங்குறது அப்படின்னு நம்மளை அடைக்கலம்னு கொண்டு வந்து வச்சானேன்னு சொல்லிவிட்டு நான் வாங்கலை சாமி.
எங்கள் அப்பிச்சி காலத்தில் நாங்கள் ஒரு தோட்டத்துக்கு குடி வந்தோம். எங்கள் அப்பச்சி வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் தோப்பில் பிறந்தார். அதற்கு முன்னாடி எங்கள் அப்பா அறுபத்தொரு வயசாச்சு, அவர் இறந்துட்டார். அதுக்கு முன்னாடி நான் இருந்திருக்கேன். இப்போ நாங்களே மூணு தலைமுறையாக அப்படி தோப்பில் இருந்திருக்கோம். இது தோப்பில் இருந்தது என்ன அப்படின்னா, அந்த கீத்து உழுகு முடிச்சா தென்னை மட்டை அதை எடுத்து நாங்கள் கெடுவு பண்ணி அதை வச்சு தான் நாங்கள் கஞ்சி குடிக்கிறோம். வேறு வா இதுதான் இல்லை. அது போக வந்து ஒரு காய் வெட்டாங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளைக்கு ஒரு டிப் தேங்காய் வெட்டுவாங்க. அதில் வந்து நூறு காய் கொடுப்பாங்க.
ஒரு ஒரு குழுவை அனுப்பி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸை பயன்படுத்தி இவர்களை கொத்தடிமைகளாக அனௌன்ஸ் பண்ணி அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டிய மறுவாழ்வு திட்டங்களை பெற்று அந்த நிலத்தில் அவங்க எப்பொழுதும் போகக்கூடிய வழிமுறையில அவர்களுக்கு சில லட்சம் ரூபாய் நஷ்டீடு கொடுத்து அனுப்புறாங்கன்னா அதையும் வாங்கி அவர்களுக்கு கொடுத்து நிம்மதியாக இந்த குடும்பங்கள் அங்கிருந்து செல்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இவர்கள் தொழிலாளர் நலத்துறையை அணுகிய போது நீங்கள் பதிவு செய்யப்படாதவர்கள் என்ற பதிலே கிடைத்துள்ளது. குறைந்தபட்ச ஊதியம் வழங்காமல் ஒருவரை வேலை வாங்குவது கொத்தடிமைத்தனமே என்கிறார் சமூக செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டபோது ஆதாரங்களுடன் புகார் அளிக்கப்படும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என பதில் கிடைத்துள்ளது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் குணாவுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.